அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட 2026 வருடத்திற்கான தெப்பத் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 2026 வருடத்திற்கான திருப்பரங்குன்றம் தெப்பத் திருவிழா 19/1/2026 திங்கட்கிழமையன்று காலை 6:45 மணிக்கு மேல் 7:15 மணிக்குள் மகர லக்னத்தில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. 27/1/2026 செவ்வாய்க்கிழமை தை கார்த்திகை தினத்தன்று காலை 7:50 மணிக்கு மேல் 8:35 மணிக்குள் கும்ப லக்னத்தில் தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து ரத வீதிகளில் சிறிய வைரத்தேர் வலம் வரக்கூடிய நிகழ்வும் நடைபெற உள்ளது. 28/1/2026 புதன்கிழமையன்று காலை 9:40 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் மீன லக்னத்தில் சுவாமி தெப்பத்திற்கு எழுந்தருளுகிறார். அன்று இரவு 6 மணிக்கு தெப்ப மைய மண்டபத்தில் பக்தி உலாவிற்கு பிறகு இரவு 7 மணிக்கு சுவாமி தெப்பத்தில் வலம் வருகிறார். தெப்பத்தில் வலம் வந்த பிறகு தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலாவின் பொழுது சூரசம்ஹார லீலை நடைபெறும் நிகழ்வும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொள்வோம், முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.